எல்லாம் வல்ல சக்தியின் திருவருளால் நான் இப்பொழுது குப்பிழான் வீரமனை கன்னிமார் அம்பாள் ஆலயத்தின் சப்த கன்னிகைகள் முன்பாக நிற்கின்றேன். கோயிலை மூன்று தரம் வலம் வரும் பொழுது தான் எனக்கு இந்த படம் எடுக்கலாமா என்று கேட்டேன். ஆம் என்று சொன்னார்கள். என்னுடைய இந்த தாயின் அழகு காட்சியை பாருங்கள். மனிதனுக்கு வாழ்க்கையில் எவ்வளவு செல்வத்தை தேடினாலும், எத்தனை பதவிகளை அடைந்தாலும், எவ்வளவு புகழை அடைந்தாலும், கடைசியில் எங்களுக்கு துணையாக இருப்பது இந்த கடவுள் மட்டும்தான். இந்த கடவுளின் சக்தியை தவிர உலகத்தில் வேறு எந்த சக்தியும் உயர்ந்த சக்தி கிடையாது. கடவுளை உணராமல் மனிதன் ஆணவத்தில் யுத்தம் செய்து அழிந்து கொண்டிருக்கிறது தான் வேதனைக்குரிய சம்பவமாக இருக்கிறது. என்னுடைய தாய் இந்த உலகத்தை அண்டத்தை படைத்து காக்கின்ற அன்னை, கருமுட்டையிலே சுமக்கின்ற உயிரை எப்படி ஒரு தாய் காக்கின்றாளோ அப்படித்தான் தன் குஞ்சுகளை, தன்னை நம்பி வந்தவர்களை கைவிடுவதில்லை. இந்த தாய் நம்பி வந்து அடைக்கலம் என்று வந்தவர்களுக்கு என்றைக்குமே அவ தாயாக இருந்து காப்பா என்பதில் சந்தேகமில்லை. நான் நம்பிக்கை வைத்திருக்கிறேன். என் நம்பிக்கை வீண் போகவில்லை, வீண் போகாது என்பது எனது நம்பிக்கை. என்ற தெய்வத்துக்கு நான் நேற்று எண்ணெய் காப்பு நடந்திருக்கிறது. எனக்கு அந்த தகவல் தெரியவில்லை. அதனால் நான் அந்த எண்ணெய் காப்பை தவற விட்டுட்டேன் என்பது மிக கவலை. நயினை நாகபூசணி அம்மனும் தெல்லிப்பள துர்க்கை அம்மனும் எண்ணெய் காப்புக்கு எனக்கு தகவல் கிடைத்ததால் நான் போய் பங்கு பெற்றினேன். ஆனால் இந்த கன்னிமார் அம்மாவின் எண்ணெய் காப்பு தகவலை நான் தவற விட்டு விட்டேன். இப்பொழுது இன்று விசேஷமாக நான் அபிஷேக இதுகள் கும்பாபிஷேகங்கள் பல சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
நீ உனக்கு இன்னொரு ஸ்டோரி பிடிக்கும் சரி. ஸ்டோரி பிடிக்கிறதா அப்படி.
ஆலயத்தின் கிணறு. இது ஆலயத்தின் வெளிச்சுற்றாடல், வடக்கு பக்க காட்சி. வடக்கு பக்கம் இன்னும் கட்டிட வேலைகள் நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. முழுமையாக பூர்த்தி அடையவில்லை. வெளியில் பெரிய கொட்டகை போட்டு விசேட ஆராதனை நடைபெற்று கொண்டிருக்கிறது. கோயில் இனி சத்தமாக இருக்கிறது. நான் கதைப்பது கஷ்டம். பசுமாட்டை கொண்டு செல்கிறார்கள் கோயிலுக்குள். ஏதோ சடங்கு கிரியை செய்வதற்காக பசுமாட்டை கொண்டு தான் எங்கள் இந்து சமயத்தின் சிறப்பு. பசுவை கொல்லக்கூடாது என்று சொல்லி பசுவை தாயாக போற்றி பசுவை மதித்து அதுக்கு பூஜை செய்கின்ற அந்த கலாச்சாரம் எமது இந்து சமயத்திலே காணப்படுவது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கிறது.